ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கெட்டிப்பட்டு இருந்தால்தான் குழம்பு டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் சுவையான பருப்பு உருண்டை குழம்பு செய்வதற்கு அரை கப் துவரம் பருப்பு, கால் கப்புக்கும் சற்று குறைவாக கடலை பருப்பு எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இரண்டையும் நன்றாக சுத்தம் செய்து 1 மணி நேரம் ஊற வைக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், குறைந்தது 1 மணி நேரம் ஊறினால்தான் பருப்பு உருண்டை குழம்பு அருமையாக வரும். நாம் பருப்பு உருண்டை குழம்பிற்கு இந்த அளவு புளியை அரை மணி நேரம் ஊற வைத்து எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு நன்றாக ஊறி வந்துவிட்டது. நாம் மிக்சி ஜாரில் சேர்த்து அரைத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் ஊற வைத்த பருப்புடன் 1 ஸ்பூன் சோம்பு, 2 காய்ந்த மிளகாய், தேவையான அளவு உப்பு. நாம் தண்ணீர் சேர்க்காமல் கெட்டியாக அரைத்து எடுத்து விடலாம். நாம் இந்த அளவு நன்றாக அரைத்து எடுத்து விடலாம். நாம் அரைத்த பருப்புடன் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விடலாம். கறிவேப்பிலை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மாவை சிறு சிறு உருண்டைகளாக்கி இட்லி தட்டில் வேக வைத்து எடுத்து விடலாம். இந்த அளவு உருண்டை செய்தால் சரியாக வரும். நாம் எடுத்துள்ள பருப்பு அளவிற்கு இந்த அளவு உருண்டைகள் வரும். நாம் இட்லி தட்டில் 10 நிமிடம் வேக வைத்து எடுத்து விடலாம். நாம் கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் காயவும் 1 ஸ்பூன் கடுகு உளுந்து, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு. இவை நன்றாக பொரியவும் நறுக்கிய பூண்டை சேர்த்து விடலாம். நாம் 6 பல் பூண்டை பொடிதாக நறுக்கி சேர்த்து விடலாம். பூண்டு 1 நிமிடம் வதங்கவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பருப்பு உருண்டை குழம்பிற்கு சின்ன வெங்காயம் சேர்த்தால்தான் டேஸ்டியாக இருக்கும். நாம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து விடலாம். வெங்காயம் வதங்கும் போதே நாம் வெங்காயத்திற்கு தேவையான தூள் உப்பை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பருப்பு அரைக்கும் போதே சேர்த்ததால் இந்த அளவு போதுமானது. வெங்காயம் இந்த அளவு வதங்கவும் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். வெங்காயம் இஞ்சி பூண்டுடன் நன்றாக வதங்கவும் நாம் நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். இந்த அளவு வதங்கவும் நறுக்கிய தக்காளி பழத்தை சேர்த்து விடலாம். ஒரு தக்காளி பழம் சரியாக வரும். வெங்காயம் தக்காளி நன்றாக வதங்கவும் 1 ஸ்பூன் மஞ்சள் பொடி, 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி, மசால் பொடி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வைத்து நன்றாக வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், பருப்பு உருண்டை நன்றாக வெந்து வந்துவிட்டது. நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சிலர் பருப்பு உருண்டையை வேக வைக்காமல் அப்படியே சேர்ப்பார்கள். நாம் வேக வைத்து சேர்த்தால்தான் சோம்பு வெங்காயத்தின் மணம் உருண்டையில் நன்றாக இறங்கி வரும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் தக்காளி நன்றாக வதங்கவும் நாம் கரைத்து வைத்துள்ள புளி தண்ணீரை ஊற்றிவிடலாம். நாம் ஊற வைத்த புளியை நன்றாக கரைத்து குழம்பில் சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு தண்ணீர் ஊற்றி கரைத்தால் சரியாக வரும். நாம் புளி தண்ணீரை சேர்த்து விடலாம்.
புளித்தண்ணீர் சேர்த்து இந்த அளவு கொதித்து வரவும் நாம் எடுத்து வைத்திருக்கும் பருப்பு மாவை சேர்த்து விடலாம். நாம் இந்த பருப்பு மாவை இப்படி சேர்ப்பதால் குழம்பு கெட்டிப்பட்டு வந்துவிடும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் அரைத்த பருப்பு விழுதை சேர்த்து ஒரு கொதி வந்த பின் 2 ஸ்பூன் தேங்காய் விழுது சேர்த்து விடலாம். நாம் தேங்காய் அரைத்து சேர்ப்பதால் குழம்பு மிக டேஸ்டியாக இருக்கும். இதளவு கொதித்து வரவும் 2 ஸ்பூன் தேங்காய் விழுது சேர்த்து விடலாம். தேங்காய் சேர்த்து நன்றாக கொதித்து வந்த பின் பருப்பு உருண்டைகளை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சமயம் பருப்பு உருண்டைகளை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் பருப்பு உருண்டைகளை சேர்த்த பின் குழம்புடன் நன்றாக மிக்ஸ் செய்து நாம் மூடி வைத்து மீடியம் ஃப்ளேமில் 2 நிமிடம் வைத்தோம் என்றால் சரியாக வரும். நன்றாக எண்ணெய் பிரிந்து வரவும் நாம் இறக்கிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு அருமையாக ரெடியாகிவிட்டது. நாம் சிறிது கருவேப்பிலை தூவி அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்துவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு கெட்டிப்பட்டு இருந்தால்தான் குழம்பு டேஸ்டியாக இருக்கும். குழம்பை நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றிவிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான பருப்பு உருண்டை குழம்பு ரெடி. இதை நாம் சாதத்துடன் சாப்பிடும்போது மிக சுவையாக இருக்கும். இதற்கு சைட் டிஷ்ஷாக வெறும் அப்பளம் வைத்து சாப்பிட்டாலே மிக அருமையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான பருப்பு உருண்டை குழம்பை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.